Hi everyone, welcome to Veranda Race English is Easy. இன்னைக்கு நம்ம one more previous year question paper பார்க்கலாம். Is it clear? So ஏன்னா நம்ம வந்துட்டு எரர் ஸ்பாட்டிங் ஃப்ரம் பேசிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வேர்ப்ஸு எல்லா ஹெல்பிங் வேர்ப்ஸ் பார்த்துட்டு டென்சஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதில் கொஞ்ச நாள் நிறைய அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நம்ம பிரேக் செஞ்சதில் ஒன் ஆர் டூ டேஸ் நமக்கு ஒரு டிஃபிகல்ட்டி வந்துச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு ரெண்டு நாள் டென்சஸ் பார்த்துட்டோம். இன்றைக்கி ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ ssc பொறுத்தவரையில் you will not have a specific section for vocabulary, for comprehension, for grammar etcetera. இப்போ இதே ஒரு பேங்கிங் ஆயிருந்தால் ஒரு set of questions vocabulary, set of questions grammar, then comprehension வரும். இங்கே வந்து அப்படியே ஜம்பிள்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷனே பாருங்க, rearrange the parts of the sentence in correct order. So parts of the sentence, so sentence rearrangement. So ஒரு சென்டென்ஸ் ரீஅரேஞ்ச்மெண்ட்ல you start identifying the subject and the verb. So இதை வச்சு நீங்கள் கனெக்ட் செய்யலாம். அப்புறம் ப்ரிப்போசிஷன், ஃபிக்ஸட் ப்ரிப்போசிஷன், இந்த இந்த வேர்டுக்கு பிறகு டு வரும், இந்த வேர்டுக்கு பிறகு இன் வரும், இந்த வேர்டுக்கு பிறகு ஆஃப் வரும். அதை வச்சு கனெக்ட் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு டூ பிளஸ் we one இந்த மாதிரியெல்லாம் கனெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ டு ஃபோக்கஸ் வராது. ஃபர்ஸ்டா the M S P for wheat is up by two percent. So இந்த கியூல இருங்க, அதுக்கு முன்னால கியூஆர்பி எது ஃபர்ஸ்ட் வரலாம்? கண்டிப்பாக பி வராதுன்னு சொல்லிட்டோம். ஓகே, ஸோ ஆக்சுவலாக அப்படி கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். To focus more on edible oil or oil seeds than on wheat அப்படிங்கிறதுக்கு கண்டினியூ ஆகலை. இல்லைன்னா ஜென்ரலாக அதுலேயும் ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி we require இன்னொரு சப்ஜெக்ட், இந்த இந்த சப்ஜெக்ட் இந்த வேர்பு வராது. ஸோ கியூ இருக்கு. ஆர் பார்க்கலாம், that of rapeseed mustard. So ஆரும் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ இந்த கியூவை வச்சு பாருங்க. This is the M S P for wheat subject, is வந்து வேர்ப் கரெக்டாக இருக்கு by two percent, while that of, as I told you, while that of. So இந்த while that of இது மேல போயிருக்கு. ஆனால் whileனா இந்த இடத்துல while that of இந்த rapeseed mustard, அதாவது rapeseed mustard is like கடுகு, is up by eight point six percent compare பண்றாங்க. Q R, perhaps indicating that the government wants to, want to, as I told you, fixed preposition, want to focus more on. So Q R S P So நான் கொடுத்த அந்த மூணு கரெக்டாக வருதா? ஸோ இதை வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். Not for this as well as match the column. Okay, second question. In the following question, out of the given four alternatives, select the alternative which best expresses the meaning of the idiom. So idiom அப்படின்னா நமக்கு வந்துட்டு அது எக்ஸாக்ட் மீனிங் தெரியணும். A bull market. So a bull, புல்லுனா என்ன? காளை மாடு. Okay, bull market. So எங்க மார்க்கெட், ஃபர்டைல் ஃபீல்டு, ஃபீல்டில் அது மேயுதா? Market where cattle cattle is traded தப்பு. Okay, where cattle are traded. ஆக்சுவலாக இப்படியெல்லாம் தான் தப்பு பண்ணுறாங்க. Cattle are traded to boast, market where prices are rising. So இது வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு மார்க், ஒரு idiom. Okay, bulls and bear, a bull market, a bear market, bulls and bears, bulls and bears அப்படின்னு சொல்லுவோம் ஷேர் மார்க்கெட்டில். ஸோ கம்பெனிஸோடைய ஷேர் மா ப்ரைஸஸை விற்கிற இடத்துல புல்ஸ் அண்ட் பேர்ஸ், அதாவது புல்லுனா காளை மாடு, பேர்ஸ்னா கரடின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஆக்சுவலாக ப்ரைஸஸ் எல்லாம் ஜா ஜாஸ்தியாக இருக்கும்போது அது புல் மார்க்கெட். ப்ரைஸஸ் எல்லாம் லோவாக, சில கம்பெனி அடிப்படும், அடி வாங்கும் ஏதான ஒரு நஷ்டத்தினால, அப்போ அந்த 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 அவங்களுடைய ப்ரைஸஸ் குறையும் பார்த்தீங்களா, அப்போ பேர் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த பேர் மார்க்கெட். ஓகே, அது ஏன் சொல்கிறாங்கன்னு நான் இடியம் ஷார்ட்ல போடுறேன். ஓகே, யா, ரைசஸ் கண்டினியூஸ்லி மீனிங்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம், ஏன் அதை அப்படி சொல்கிறோன்ட்டு. Third, we won an unprecedented pardon from dash President Karzai and Gulnaz was freed. So, இப்ப பாருங்க, we won an unprecedented pardon from then, from those, from at a time, from later. So, from at time, from later. இது ரெண்டும் நீங்களே எலிமினேட் பண்ணிட்டீங்க. ஸோ ஃப்ரம் those, ஏன்னா பிரசிடென்ட் கர்சாய் அண்ட் குல்நாஸ் அப்படின்னு சொல்றோம். அப்போ அன்பிரசிடென்டட் பார்டன் ஃப்ரம் those அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வாஸ் ஃப்ரீடு வராது. Am I clear? So uh, unprecedented pardon, இதற்கு முன்னால் இல்லாத வரையில், அன்பிரசிடென்டட்னா இதற்கு முன்னுதாரணம், பிரசிடென்ட்னால் முன்னுதாரணம், முன்னுதாரணம் இல்லாத வகையில் ஒரு எக்ஸ்கியூஸ எடுத்தோம். அவர்களிடமிருந்துன்னு சொன்னீங்கன்னா அந்த வாஸ் ஃப்ரீடு இருக்கக்கூடாது, அவர்களுக்கு தான். பிரசிடென்ட் கர்சாய்க்கும் குல்நாஸும் ஃப்ரீ ஆனாங்க. ஸோ அவர்களிடம், அவர்களிடம் இல்லை, அவர்களுக்கு தான் கிடைத்தது அந்த excuse from then.
ஏன்னா இதுதான் நீங்க வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. ஏன்னா இங்க பிரசிடென்ட் கர்சாய் அண்ட் குல்நாஸ்னு, ஆனா was freed. Okay, again President Karzai and Gulnaz from then President Karzai and Gulnaz were freed வரணும். வாஸ் ஃப்ரீடும் இங்க தப்பு. I don't know, wait, I'll just check. Were freed from then அப்படின்னா அப்பொழுதிலிருந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் கிடைத்தது. ஓகே, நெக்ஸ்ட் இது ரொம்ப நிறைய பேருக்கு இந்த ஃப்ரம் தென் அப்படின்னா அப்பொழுதிலிருந்து, தென்னா அப்பொழுது, ஃப்ரம்னா அப்பொழுதிலிருந்து. ஓகேவா? Fourth, the makers of sports drinks spend tens to hundreds of millions of dollars dash their products each year. ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேவா? எனிவே சப்ஜெக்ட் வேர்ப் இப்போ நான் பார்த்துட்டே இருக்கேன் பாருங்க, கேட்டில் ஆர் கிரேசிங். இப்போ இந்த அதுக்கு முன்னால President Karzai and Gulnaz were free. நான் சப்ஜெக்ட் வேர்ப் அக்ரிமெண்ட் எரர் பார்த்துட்டே இருப்பேன். ஸோ நான் மேக்கர்ஸ் ஸ்பெண்ட் அது கரெக்டாக இருக்கு. ஸ்நாக்கிங், லிங்கரிங், வேரியிங், அட்வர்டைசிங் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அட்வர்டைசிங் ஈச் இயர். ஸோ அவங்களுடைய அந்த ட்ரிங்கோட விலையை விட அந்த அட்வர்டைசிங் காஸ்ட் நிறைய ஆகும். அதனால தான் அந்த ட்ரிங்கோடைய விலையும் நிறைய ஆகுது. ஸ்நாக்கிங் அப்படின்னா கொறிக்கிறது, நம்மளுடைய இந்த சிப்ஸு அந்த வேண்டாத ஜங்க் ஃபுட்டை கொறிப்பது தான் ஸ்நாக்கிங். லிங்கரிங் அப்படின்னு சொன்னால் ஒரே வேலையை ஒரே வேலையில் ரொம்ப நேரமாக இருக்கிறதுக்கு பேர் லிங்கரிங். அது தாட்ஸில் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு போரான வேலையில் செய்யாமல் வேக வேகமாக செய்யாமல் தா செய்கிறது, தாமதப்படுத்தி செய்வது. வேரியிங் அப்படின்னால் விதவிதமான. So advertising is the right answer for that question. Next, fifth question, choose the word that is opposite in meaning. நான் எப்போ பார்த்தாலும் இதை நான் சொல்லிட்டே இருப்பேன். அந்த அந்த டைரக்ஷன்ஸை பார்த்துக்கோங்க, ஆப்போசிட் இருக்கான்னு. ஏன்னா நாங்கள் வந்து சினானிம் கொடுத்துருவோம். அண்ட் பை டிஃபால்ட் நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு சினானிம் எடுத்துருவேன். அதுக்கு பிறகு அங்கே பார்த்தோன்னா தான் அந்த ஆன்சர் எனக்கு தப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் நான் அது I think one of the வீடியோஸ்லேயே நான் அதை ஆப்போசிட் எல்லாம் சொல்லிட்டு சினானிம் எடுத்தேன். One of the students only pointed out, ma'am அது ஆன்டனிம் கேட்டிருக்காங்கன்னு. ஸோ ஆப்போசிட் டெஸ்பாண்டன்ட் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் இதில் உங்களுக்கு தெரிய முடியும். So what you mean by despondent? So நான் டெஸ்பாண்டன்ட்டுக்கு இப்போ நான் மீனிங் கொடுத்துட்டேன்னா நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். A person who has lost all his hopes.
Okay, so opposite in meaning, ஒரு ஒரு ஆளு அவருக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லாமல் இழந்துட்டாரு அப்படிங்கிறது தான் டெஸ்பாண்டன்ட். அப்போ அதுக்கு opposite is hopeful. Okay, so I have given you the meaning. Despondent, in low spirits, okay, from loss of hope or courage. So அதோடைய antonym is hopeful. Precise அப்படின்னு சொன்னா சுருங்க சொல்வது, வள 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 வளன்னு இழுக்காமல் ஒரு ஒரு விஷயத்தை தெளிவாக சுருங்க சொல்வது ப்ரிசைஸ். அதுதான் ப்ரெசி ரைட்டிங் அப்படின்னு சொல்றாங்க. டெஸ்பேர்ட் அப்படின்னா இது as I told you, despondent, despaired synonym. So அதை எடுத்துறாதீங்க. ரிப்ரோச் அப்படின்னு சொன்னா ஒருத்தரை பிளேம் செய்வது. ஸோ அதுக்கும் இதுக்கும் irrelevant. Is that clear? இந்த precise and reproach irrelevant. Despaired வந்து சினானிம், ஹோப்ஃபுல் ஆன்டனிம். அவங்க கேட்டிருக்கிறது antonym. Sixth question, find the part of the given sentence that has an error. Errors uh, spotting இல்லாமல் ஒரு இங்கிலீஷ் பேப்பரே இருக்க முடியாது. In the five next years the migration will surely stop. ரொம்ப ரொம்ப ஈஸியாக கொடுத்துட்டாங்க. In the next five years, இந்த நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்னு இருக்கணும். அந்த ஃபைவ் நெக்ஸ்ட் இயர்ஸ் இருக்காது. Is it clear? அடுத்த ஐந்து வருடங்களில். அதுதான் தமிழ்லையும் நம்ம சொல்லுவோம், ஐந்து வருடங்களில் அடுத்த அப்படின்னு சொல்ல மாட்டோம் இல்லையா? அடுத்த, நெக்ஸ்ட், in the next five years. Seven, fill in the blank with the most suitable word. I dash pay too much attention to the stories அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அது நல்லதா இல்லையான்னு இல்லை, அங்கே வந்து ஐ டேஷ் பே. ஸோ நான் வந்து ஸ்டோரிஸ், கதைகளை மிக கவனமாக கேட்பேன். So I hasn't, I didn't, I wasn't, I haven't அப்படின்னு பார்த்துடலாம். ஐ ஹேசன்ட், ஐக்கு ஹேசன்ட்னு எஸ் வேர்பு வரவே வராது. ஸோ அதனால அது இல்லை. So I didn't, so didn't plus V one. So இங்கே we one இருக்கு. Didn't is I didn't pay too much attention இருக்கலாம். I wasn't or haven't இருந்துச்சுன்னா எனக்கு we three வேணும். I wasn't அப்படின்னு சொன்னீங்கன்னா it was it is a passive voice. So passive வாய்ஸ்க்கு ஒரு be verb plus V three வேணும். ஐ ஹேவன்ட்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆக்டிவ் வாய்ஸ், அதற்கு we three தேவை. ஸோ இது ரெண்டும் இல்லை. It is I didn't pay too much attention to the stories. Next, choose the word that means the same as the given word. Again, அங்க சேம்னு பார்த்துக்கோங்க, ஏன்னா நாங்கள் சினானிமும் கொடுத்துருப்போம், ஆன்டனிமும் கொடுத்துருப்போம் ஆப்ஷன்ல. Ponderous, unruly, wondrous, bluff, heavy. இப்போ பாண்டரஸ்க்கு நமக்கு மீனிங் தெரிஞ்சாதான் நம்ம இதெல்லாம் எடுக்க முடியும். ஸோ Wondrous உங்க எல்லாருக்கும் தெரியும். வண்டர்ஃபுல், அதாவது ஆச்சரியப்பட்டு இருப்பது wondrous. Okay, so ponderous means very lazy because of heaviness. So same meaning, heavy, synonym. ஓகேவா? Ponderous, slow and clumsy because of great weight. So அதுதான் நான் சொன்னேன், lazy or you are not able to do something fast because of great வெயிட்னு கொடுக்கறதுனால ஹெவி, சேம் ஐடியா. பிளஃப்னா பொய் சொல்வது. ஓகே, வண்டரஸ் அப்படின்னால் வண்டர்ஃபுல், டிலைட். அன்ரூலி அப்படின்னால் வித்தவுட் எனி டிசிப்ளின். ஸோ அதெல்லாம் irrelevant. Heavy, great weight, synonym. Next, same meaning, ஆக்சுவலாக சினானிம் இல்லை, சேம் மீனிங்ல இருக்கக்கூடிய ஒரு word. Choose the word that can substitute the given group of words. One who offers one services without being forced. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம ஸ்கூல்ஸில் காலேஜஸ்லலாம் நம்ம பார்த்தது தான். நீங்களாவே தமிழ் இங்கிலீஷ்லேயே வந்துடும், வாலண்டரியாக செய்யறது வாலண்டியர். வாலண்டரி, ஸோ வாலண்டரினா அட்ஜெக்டிவ், வாலண்டியர் அப்படின்னா நவுன், அந்த ஆளு, a person who works on his own. So without being forced or paid is called a volunteer. Skeptic அப்படின்னா doubtful. A person who எதையுமே சந்தேகப்பட்டு பார்க்கிறவர் skeptic. Altruist அப்படின்னால் despite not gaining anything by doing this. Altruist ட்ரூன்னு வச்சுக்கோங்களேன். So he a person who uh, helps others, uh, impresses others, okay, and thinks good for others. Scholar உங்களுக்கே தெரியும், ரொம்ப படிப்பாளி, அறிவுஜீவி, அதான் scholar. Tenth question, idiom or phrase, take your eye off the ball. So take your eye off the ball. இது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்ஸ் நான் ஒரு சென்டென்ஸாக சொல்கிறேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மாவோ அப்பாவோ எப்போவுமே சொல்லுவாங்க, நீங்கள் வந்துட்டு இது பார்த்துட்டே இருந்தீங்கன்னா, டிவி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா, இல்லை மொபைல் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் பார்க்காம இருக்கியா, take your eye off the ball. So நான் இது எக்ஸாம்பிள் கொடுத்துட்டேன், அப்போ நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். To stop paying attention for a moment. Okay, நான் ஒன்று சொல்லிகிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு மொபைல் பார்த்துட்ருக்க, டிவி பார்த்துட்ருக்கேன்னு சொல்லும்பொழுது take your eye off the ball means அங்கே அட்டென்ஷன் கொடுக்காம திரும்பு.
Is it clear? So we have given this. Not give your attention what you are doing at the time. And at the time நம்ம இப்ப என்ன செஞ்சுட்டே இருக்கோம்? We are watching the mobiles always. Next, eleventh. Select the correct passive form of the given sentence. So active, passive, direct, indirect, idiom, phrase, இந்த synonym, antonym எல்லாமே கலந்து வரும் ஒரு எஸ்எஸ்சியில். ஓகேவா? The extremists have assassinated the president. See, ரொம்ப எல்லாத்தையுமே பார்த்து கன்ஃபியூஸே ஆகாதீங்க. ஸோ ஒரு ஆக்டிவ்க்கும் பாசிவ்க்கும் இல்லை டிஃப்ரென்ஸ் என்னன்னா, இது அப்படியே அந்த டென்ஸ் அப்படியே தான் இருக்கணும். ஸோ have been assassinated. ஏன்னா இந்த ஆக்சுவலாக இது ரொம்ப ஈஸி. ஏன்னா ஆல்ரெடி அங்கே we three தான் இருக்கும். ஓகே, ஒரு பி வேர்ப் தான் நமக்கு எக்ஸ்ட்ரா. ஒரு be verb plus V three வேணும். இந்த ஹேஸ் have already perfect டென்ஸ்ல இருந்துச்சுன்னா அங்கே we three தான் இருக்கும் ஆக்டிவ் வாய்ஸ்லயே. ஸோ ஒரு பீன் மட்டும் தான் நம்ம போடுறோம். Okay, the president. So the பிரசிடென்ட்னு வரும் பொழுது ஹீ இல்லையா? So has, the president has been assassinated. So இந்த ஹேட் பீன் எடுத்துருங்க. Is was எல்லாம் வராது, ஹேஸ். Is it clear? ரொம்ப ஒவ்வொன்றையா படிச்சு படிச்சு பார்த்து எடுக்கணும்னு அவசியமே இல்லை. ரஃப் காலம்ல அந்த be verb with V three போட்டுட்டு இது இங்கே வந்துச்சுன்னா அந்த ஹேஸா ஹேவா அப்படின்னு மட்டும் பாருங்க. Okay, fill in the blanks with an appropriate option. Illusions are usually related with dash process. Illusion என்ன? Illusion அப்படின்னால் மாயத்தோற்றம். ஸோ மாயத்தோற்றம் எதுல வரும்? விஷுவலா, ஆடியோவா, ஒரேட்டரியா, டிஜிட்டலா? பாருங்க. இல்யூஷன்ஸ்னா மாயத்தோற்றம், தோற்றம். ஸோ ஆடியோனா குரல், ஒரேட்டரினால் அகெயின் அதுவும் ஆடியோ காது கேட்பது, ஒரேட்டரினால் வாய்ஸு, டிஜிட்டல் அப்படின்னால் it is any type of appliance. So visual இல்லை, மாயத்தோற்றம் நம்மளுடைய பார்வை விஷுவலாக இருப்பதற்கு தான், connected with seeing. Is it clear? So அங்கே இருக்கிறது அது பாம்பா கயிறா தெரியல. ஸோ ஒரு கயிறு வந்து பாம்பு மாதிரி உங்களுக்கு தோ தோன்றுவது illusion. Is it clear? So it is connected with visual process, with seeing. Next, select the correct indirect form of the given sentence. So இதுவும் நீங்கள் நல்லா கவனிக்கலாம். ஸோ என்னென்ன இதில் வந்து என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, டென்ஸ் வந்து பாஸ்டா இல்லைன்னா பாஸ்ட் பர்ஃபெக்டா, இது ரெண்டுல தான் மாறும். எப்பெல்லாம் இங்கே செட் இருக்கோ, இந்த my father செட்னா உள்ள இருக்கிற டயலாக் பாஸ்ட்ல இல்லை பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல வரணும். ஓகே, ஸோ will, வில்லுடைய பாஸ்ட் வந்து வுட். ஓகே, அடுத்தது என்ன நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த Pronouns. So first tense பார்க்குறோம், செகண்ட் வந்து ப்ரோனவுன்ஸ் பார்க்குறோம். ஸோ ப்ரோனவுன்ஸ் எதோட மேட்ச் ஆகணும்? Your mother. யாருடைய மதர்? இந்த டாட்டருடைய மதர். ஓகே, அதே மாதிரி will be wait. Me யாரு? மீ வந்து இங்க ஃபாதர். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு ப்ரோனவுன்ஸும் மாறுதான்னு பாருங்க. So the father told his daughter, அது எல்லாத்துலேயும் இருக்கு பாருங்க. Told his daughter that, that your வராது, டாட்டருங்கிறதுனால ஹர். ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா ஹர். ஸோ இந்த மையில எடுத்துருங்க, ஹர் மதர். ஏன்னா ஃபாதருடைய மதர் இல்லை, your mother. So அந்த டாட்டருடைய மதர், ஹர் மதர். ஸோ மூணு இதில் எலிமினேட் செஞ்சுட்டோம் சிய. Her dot her mother would be. So இங்கே வாஸ் வந்து எடுத்துடுறோம், will be எடுத்துடுறோம். ஸோ ஆல்ரெடி சியை எடுத்துட்டோம். ஓகேவா? Would be waiting for him. இங்கே மீயும் தப்பு. So B is the right option. Am I clear? So இந்த ரெண்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ ஸோ உட்காந்து எல்லாத்தையும் படிக்கணும்னே இல்லை, டென்ஸ் மாறுதான்னு பாருங்க, ப்ரோனவுன்ஸ் மாறுதான்னு பாருங்க. ஓகே, இன்னும் எக்ஸ்கிளமேட்ரி இம்பரேட்டிவ்லலாம் அது அந்த செட் வந்து எக்ஸ்கிளைம்டு, கிரீட்டட், ஆஸ்ட் அப்படியெல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். இது ஸ்டேட்மெண்ட்னால ரொம்ப ஈஸி. செட் வந்து டோல்டு. இதில் ரெண்டே ரெண்டு தான் பார்த்தோம். Next, choose the word that can substitute the given group of words. A person who is indifferent to pain and pleasures of life. அதாவது ஒரு சாமியார், ஒரு நல்ல விஷயத்துக்கும் எக்ஸைட்மெண்ட் இல்லை, ஒரு சோகமான விஷயத்துக்கும் வருத்தம் இல்லை, எல்லாற்றையும் ஒரே மாதிரி எடுக்கிறது ஒரு சாமியார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு துறவி, எல்லாவற்றையும் துறந்தவர் அப்படின்னு சொல்லும் பொழுது it is stoic. Okay, மற்றது ஏன் வராது அப்படின்னு பார்க்கலாம். வேகபாண்ட். வேகபாண்ட் அப்படின்னால் நாடோடி. ஒரு ஒருவருக்கு ஒரு வீடு வாசல் எதுவுமே இல்லாமல் அவர் பாட்டுக்கு நாடு விட்டு நாடு, ஊர் விட்டு ஊர் போயிட்டே திரிந்து கொண்டிருப்பவர். ஓகே, திரிந்து கொண்டிருப்பவர் நாடோடி, அது வேகபாண்ட். அமெச்சூர். அமெச்சூர்னா a person who is not skilled in his work. First first எது செய்கிறவரும் அமெச்சூர். அது ஒரு நாடகமாக இருக்கலாம், இல்லை ஒரு டீச்சிங்காக இருக்கலாம், இல்லை ஒரு கேமாக இருக்கலாம். ஒரு பழக்கப்படாத ஒரு விஷயத்தை முதல் முதலாக செய்யும் பொழுது அவர் அமை முதல்னு சொல்ல முடியாது, ஏன்னா டெபியூன்னு ஒன்று இருக்கு, அதுதான் முதல். பழக்கமில்லாமல் ஒரு வேலையை செய்வது amateur, amateurish. Stoic, as I told you, துறவி. ஓகே, முற்றும் துறந்தவர் அப்படின்னு சொல்றதை விட ஒரு சாமியார்த்தனமான.
He does it takes both in the same way. Recluse அப்படின்னு சொன்னா தனிமையா இருக்கிறவரு. Okay, a person who lives alone. So அது வந்து சோகத்தை, இப்போ நீங்கள் நிறைய பேருக்கு ஸ்டாயிக்கு பதிலாக ரெக்ளூஸ் வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தனிமையில் இருப்பவர், அந்த தனிமை சோகத்தால கூட இருக்கலாம்ல, இல்லை தனிமையிலும் இனிமை காண்பவர் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எமோஷன்ஸும் இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக எமோஷன்ஸ் கொடுக்கறதுனால stoic. Is it clear? Coming to the last question for today. Choose the word that means the same as the given word. Sour அப்படின்னு கொடுத்துட்டோம். So sour, sweet, fly, bitter, sour. So same அப்படின்னு சொன்னா வந்து இது ஹோமோஃபோன்ஸ் அவங்க கேட்கல, சினானிம்ஸ் இந்த மீனிங் நல்லா பார்த்துக்கோங்க. See, choose the word that sounds the same அப்படின்னு சொன்னால் S O A R, S O U R சொல்லலாம். Sounds the same, homophones, same sound. Sour, சா, ஆக்சுவலி இது சார். ஓகே, this இது வந்து புளிப்புத்தன்மை, sour. This is soar. Soar is flying very high. Eagles soar. Crow or மற்ற பறவையெல்லாம் ஃப்ளை, பட் ரொம்ப அதிகமாக அப்படியே அந்த ரெக்கையை அடிக்கவே அடிக்காம போகுது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் soar, soaring the heights. Okay, so I hope uh, this uh, video was very uh, uh, useful uh, to you all. So எல்லா விதமான கொஷின்ஸும் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்தது வந்து நம்ம இந்த பேசிக்ஸ் அடுத்த டென்ஸை நம்ம கவர் செய்யலாம். I'll meet you all in the next video with the next topic. Till then, bye. Thank you. Happy New Year.